ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூக்கம் வராமல் படிக்கிறது எப்படி? இது யாருக்காக இந்த வீடியோனா, நான் என்ன பண்ணாலும் எனக்கு தூக்கம் வருதுப்பா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான். விடிய விடிய படிச்சுட்டு ஒரு மணி நேரம் கூட தூங்காமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் கிடையவே கிடையாது. நீங்களாம் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். நான் எப்போ புக் எடுத்தாலும் எனக்கு தூக்கம் வருது, தூங்கணுங்கிற மைண்ட் செட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. தூங்காமல் படிக்கிறது எப்படி? நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணால் உங்களுக்கு என்ன வரும்? பெட்ரூம் அவாய்ட் பண்ணிக்கங்க, பிரைட் பிளேஸில் படிங்க, தூங்குறதுக்கு முன்னாடி அதிகமான ஃபுட்ஸ் எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நம்மளுக்கு வரும். இது எதுவும் நான் சொல்ல போகிறது இல்லை, எல்லாமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி என்ன ஃபீல் பண்ணணும் அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப் தான். கேம்ஸ். எத்தனை பேருக்கு கேம் விளையாட பிடிக்கும்? நைட் டைமில் கூட தூங்காமல் விளையாடுவாங்க, அவங்களுக்காக தான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோரில் போயிட்டு TNPSC ரிலேட்டடாகவே கேம்ஸ் நிறையா இருக்குது. கொஷின்ஸ்லாம் நம்ம எதுக்குற மாதிரி உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நான் பின் பண்ணுறேன் அந்த கேம்ஸ்லாம். இதெல்லாம் நீங்கள் தூக்கம் வரும்போது 2 o'clock ஒரு 5 minutes play பண்ணிட்டு ஃபுல்லாக அதுவே விளையாண்டு நைட் ஃபுல்லாக டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் தூக்கம் கலையிறதுக்காக ப்ளே பண்ணி ஸ்டடீஸை நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடணும். நெக்ஸ்ட் டிப்பு, டிப் நம்பர் 2. இதுதான் செம்மையான எஃபெக்டிவான ஒரு டிப்புன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சாங்ஸ் கேட்குறது தான் அது. ஹை பிச் சாங்ஸு, நல்ல மோட்டிவேஷ்னலான சாங்ஸ் கேட்கணும். எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். இந்த மாதிரி சாங்ஸை கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் வராது.
பார்த்து சிரிச்சா அத உள்ளுக்குள்ள நெருப்பாக்கு, அபமானம் கிடைச்சா அதில் கிரீடம் ஒண்ணு உருவாக்கு, உன்னை குத்தி உலகமே.
கேட்டிங்களா? இந்த மாதிரி சாங்ஸாக கேட்கணும். அதுக்காக கேட்டு தூங்கிடக்கூடாது. ஒரு 5 minutes கேட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணணும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்க போகிறோம். டிப் நம்பர் 3, உங்களோட ஃபேவரட் மூவி, அதில் இருக்க ஃபேவரட் சீன். மற்ற எந்த படமும் கிடையாது, ஸ்டடி ரிலேட்டடாக இருக்க படம், அது உங்களை மோட்டிவேஷனல் பண்ணுற சீனாக இருக்கணும். எனக்கு பிடிச்சது 12th fail, அதில் இந்த சீன் பர்டிகுலராக ஃபேவரட்.
எல்லாத்துக்கும் மேல என்னோட ஃப்ரெண்ட் IPS topper Manoj Kumar sir.
பார்த்தீங்களா? இந்த சீன் நான் பார்க்கும்போதே கண்ணெல்லாம் கலங்கிரும். கண்டிப்பாக இது உங்களுக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். டிப் நம்பர் 4, அதான் உங்கள் வாய்ஸ். லைஃப்பில் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல டவுனாக ஃபீல் பண்ணியிருப்போம், அந்த இடத்துல முடிவெடுத்திருப்போம், இன்றைக்கி நம்ம படிக்கணும், இவங்க எல்லார் முன்னாடியும் நம்ம மேலே வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கும். அந்த டைமை நீங்கள் ரிமெம்பர் பண்ணி வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் தூக்கமாக இல்லை டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ இதை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தூக்கமே வராது. எனக்குமே வந்தது இல்லைங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் சில டிப்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. உங்களுக்கும் அது வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்ட் 2 வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.